சரி, ஒரு game show. கேம்னால rules இருக்க தானே செய்யும். நாங்கள் வந்து எப்பவுமே இந்த கேம் ஷோக்கு 10 செகண்ட் தான் டைம் கொடுப்போம். நீங்கள் வந்து ஜுவாலஜி விலங்கியல் படிச்சிருக்கீங்க, அதுவும் அந்த சாருக்காக, உங்களுக்காக கூட இல்லை, அவங்களுக்காக 20 செகண்ட் உங்களுக்கு டைம் தரோம்.
ஆ ஆ
ஸோ 20 செகண்ட்ல நீங்கள் பதில் சொல்லணும். ஓகேவா? கொஸ்டின்குள்ள போகலாமா? அதனால டைமர் ஆன் பண்ணிக்கலாம்.
கொஸ்டின் சொன்னா என்ன தருவீங்க?
கொஸ்டின் கரெக்டாக பதில் சொல்லிட்டீங்க அப்படின்னா
இவரை தெம்பூட்டும் விதத்துல கம்பெனி தரக்கூடிய ஒரு அதிசய பொருள் படகோட்டி படத்துல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கையிலையும் கழுத்துலயும் மாறி மாறி கட்டுற கர்ச்சி இலவசம். பிரேம் போட்டு வச்சுக்க சார்.
என்ன வேணும் உங்களுக்கு?
என்ன நீங்க கொடுப்பீங்க?
நீங்க என்ன வேணும் சொல்லுங்க, எங்க சேனல் சார்பா.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நீங்க சொல்லுங்க.
நீங்க கரெக்டா சொன்னாதான் கொடுப்பீங்க. நான் தைரியமா இருந்து பேசணும்ல, அதுக்கு நீங்க கொடுக்கணும்ல.
கண்டிப்பா. சரி, அப்ப என்ன கொஸ்டின் வேணா கேட்கலாமா?
ம், கேளுங்க.
ஓகே, சரி சார். அடுத்து பதில். சரி, தோத்துட்டீங்கன்னா என்ன செய்வீங்க?
என்னது?
தோத்துட்டீங்கன்னா ஒருவேளை நீங்க பதில் சொல்லலை அப்படின்னா,
நான் ஒண்ணும் செய்ய மாட்டேன்.
கண்ணா லட்டு திங்க ஆசையா.
ஜெயிச்சீங்கன்னா மட்டும் நான் உங்களுக்கு செய்யணும், தோத்தீங்கன்னா நீங்க எதுவும் செய்ய மாட்டீங்க.
சொல்லுங்க, என்ன என்ன பண்ணணும்னு.
எதுவும் பண்ண வேண்டாம். உங்களுக்கு விஜய் சம்மந்தமான கொஸ்டின் கேட்டுக்கிறேன்.
ஆ, பிடிக்கும்.
உங்களுக்கு விஜய் பிடிக்குமா? எந்த அளவுக்கு பிடிக்கும்?
எந்த அளவுக்கு பிடிக்கலாம் சொல்ல தெரியாது, பிடிக்கும். அவங்க movie பார்ப்போம்.
பிடிக்கும். ஸோ விஜய் நடிச்ச படத்திலேயே ரொம்ப பிடிச்ச படம் இதுதான் அப்படின்னா என்ன படம்?
வாரிசு பிடிக்கும்.
வாரிசு. ஓகே, வேற?
இதை யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க, அப்பாவுக்கு தெரிஞ்சா கொன்னே போட்டுருவாரு.
வாரிசு
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
எனக்கு டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது.
டக்குன்னா ஞாபகம் வராதுங்க எனக்கு. இந்த வாரிசு படம் பிடிக்கும்.
ஆ,
ஓகே, மியூசிக் டைரக்டர்ல யாரும் உங்களுக்கு பிடிக்கும்?
தெரியல வந்து அனிருத், ஏஆர் ரஹ்மான்.
ஏஆர் ரஹ்மான். ஸோ அவங்களாம் பிடிக்கும். ஏஆர் ரஹ்மான் மியூசிக்ல அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா எந்த பாட்டு? அவர் என்ன மியூசிக் பாட்டானே தெரியாது எனக்கு. சரி, கொஸ்டின்குள்ள போலாமா?
ஆ
ஸோ டைமர் ஆன் பண்ணிக்கலாம். நான் கொஸ்டின் சொல்லி முடிச்சோம் டைமர் ஆன் பண்ணிடுவேன், சரியா? இந்த கொஸ்டின் நீங்க பதில் சொல்லலாம் கூட கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்க. தள்ளி வாங்க, பயப்படாதீங்க, கேமரா பார்த்துக்கங்க. ஓகே, அதாவது விஜயும் ஏஆர் ரஹ்மானும் காம்போவா, அதாவது விஜய் நடிச்சு ஏஆர் ரஹ்மான் இசையமைச்ச ஒரு 4 படத்தோட பேரு.
ஆ, நாலு படத்தோட பேரா?
Time start now. சொல்லி தடி எனக்கு.
ஏஆர் ரஹ்மானும் விஜயும் காம்போவா நடிச்ச நாலு படம். ஆ,
இங்க பாருங்க,
இங்க ரவுண்ட் வா நீ.
டைம் ஓடிட்டு இருக்குங்க.
பிகிலு இன்னொன்னு.
டைம் முடிஞ்சிருச்சு.
எனக்கு நீங்க இப்படிலாம் கேட்டா எனக்கு தெரியும். நான் அவ்வளோவா movie யே நான் பார்க்க மாட்டேன்.
நான் வந்து இப்பதான் movie பார்ப்பேன். சிவகார்த்திகேயன்
நான் பார்ப்பேன் எனக்கு, ஆனா நான் ஃபுல்லாலாம் நான் பார்க்க மாட்டேன். எனக்கு பிடிக்கும் அவங்க இது.
பிடிக்கும், அவ்வளவுதான்.
அந்த வாரிசு படம் வந்து நான் தியேட்டர்ல பார்த்ததுனால நான் ஒழுங்கா பார்த்தேன், எனக்கு பிடிக்கும்.
சரி, வாரிசு படத்துக்கு யார் இசையமைச்சா?
வாரிசு படத்துக்கு யாரு?
யார் இசையமைச்சா என்னங்க எனக்கு?
எனக்கு நீ
சரி, வாரிசு படத்தோட டைரக்டர்
ஐயோ, எனக்கு தலையே வெடிச்சிட்டு போல இருக்கே, தலையே வெடிச்சிட்டு போல.
இப்ப எதுக்குடா சம்பந்தமே இல்லாம கேள்வி கேட்டுட்டு இருக்க?
ஃபார்மசி.
பார்மசியா?
நீ நவுண்டு தான் என்னை வீடியோ எடுத்த போதும், அவங்க நம்மளுக்கு அனுப்புவாங்க.
சரி விடுங்க, இந்த கேம்ல நீங்க தோத்துட்டீங்க. இப்போ பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்ல, என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம்?
ஆ ஆ என்ன?
அந்த கேமராவை பார்த்து நான் கரெக்டா பதில் சொல்லல,
ஆ எல்லாரும் என்னை பார்த்து சிரிச்சுட்டே போறாங்க.
பரவாயில்ல சிரிக்கிட்டு கேமராவை பார்த்து
ஆ நான் நின்னு உங்களுக்கு பதில் சொல்றேன் அப்படின்னா நீங்க தான் ஏதாவது சொல்லணும். நான் தானே
நான் தான் சொல்லணுமா? நான் தான் இவ்வளவு நேரம் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்ல, நான் அதான் பனிஷ்மெண்ட் கொடுக்குறேன்.
நீங்க தான் ஏதாவது கொடுக்கணும், வாங்கிட்டாங்க.
நீங்க கரெக்டா சொன்னீங்கன்னா கண்டிப்பா எங்க சேனல் சார்பா 100 ரூபா தரலாம்னு இருந்தோம். நீங்க கரெக்டா சொல்லல, தெரியாது.
எனக்கு தெரியாது.
சரி வேற கொஸ்டின் கேட்டா கரெக்டா சொல்லிடுறீங்களா?
அவளும் இங்க வந்து நிக்கட்டும், அவளும் சொல்லுவா.
ஓ பூஸ்டா? அடுத்தது அவங்களுக்கு தான் அந்த கொஸ்டின்.
நானாவது இவ்வளவாவது நின்று பேச, நீ பேசுவியா?
சரி, ஏதாவது நீங்க பனிஷ்மெண்ட் முதல்ல சொல்லுங்க.
ஆ சொல்லுங்க, என்ன செய்ய?
நான் கரெக்டா இந்த கேம்ல நான் தோத்துட்டேன், கரெக்டா ஆன்சர் பண்ணல.
ம் ஆ
உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா கமெண்ட்ல கரெக்டா ஆன்சர் பண்ணுங்க. வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சொல்லி
என்ன சொல்லணும்?
ஒரு பழம் இங்க இருக்கு, இன்னொரு பழம் இங்க, அதானே இது, அத மாதிரி தானே.
நான் வந்து தப்பா சொல்லிட்டேனா? ஆன்சர் தப்பா சொல்லிட்டேன்.
நான் ஆன்சர் தப்பா சொல்லிட்டேன், கேமரா பார்த்து ஆன்சர் தப்பா சொல்லிட்டேன்.
ஆ இல்லைங்க, கொஞ்ச நேரம் அவங்க எனக்கு சொல்லி விடட்டும்.
சொல்லித்தானா சொல்லி கொடுக்க முதல்ல. நான் ஆன்சர் தப்பா சொல்லிட்டேன். நீங்க உங்களுக்கு கரெக்டா ஆன்சர் தெரிஞ்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.
உங்களுக்கு கரெக்டா ஆன்சர் தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இதுதான் கரெக்டா சொல்லுவீங்களா இனிமேல்?
இது சொன்னா
இதை சொன்னீங்கன்னா உங்களுக்கு பாய் சொல்லிட்டு அனுப்பிடுவோம்.
இதுக்குதான் இவ்வளவு நேரம் புடிச்சு வச்சு கேள்வி கேட்காங்க.
நீங்க தான் சொல்லலை ஆன்சரு நான் கேட்ட கொஸ்டினுக்கு. நீங்க கரெக்டா ஆன்சர் சொன்னீங்கன்னா 100 ரூபா தரலான்னு இருந்தோம். நீங்க கேட்டீங்களா என்ன தெரியுங்கன்னு?
நாங்க நின்னு உங்களுக்கு பதில் சொல்லுதோம்ல, அதுக்கு நான் இது மட்டும் தான் சொல்லணுமா?
வேணா கை தட்டிட்டுமா ரெண்டு பேரும் சேர்ந்து, கேமராமேன் நாங்களும் சேர்ந்து.
நான் அதுக்கு நாங்களே கை தட்டிக்கிடுவோம்.
சரி பனிஷ்மெண்ட் ஏத்துக்குங்க, சொல்லுங்க.
நீங்க பிடிச்சிருக்கீங்க.
நான் பிடிச்சிக்கிறேன், உங்களுக்கு எதுக்கு சிரமம்?
ஆன்சர் நான் தப்பா சொல்லிட்டேன். உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.